வணக்கம் Tradersasi. இது ஒரு ஃபாலோ அப் வீடியோங்க. நேற்று வந்து ஒரு பதிவு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரேடு எடுத்த பின்பு நடக்கும் உளவியல் சார்ந்த விடயங்கள், ட்ரேடிங் சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா அதோடைய தொடர்ச்சியாக தான் இது வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம ஜென்ரலாக வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து பேசியிருக்கிறோம். எப்படி அப்படின்னா, ட்ரேடிங் வந்து ரெண்டே விஷயந்தான் நடக்குது. ஒன்று வந்து இப்படி ட்ரெண்ட் ஆகி கீழே வருது, இப்படி ட்ரெண்ட் ஆகி மேலே போகுது. இது ஒரு விஷயம் ட்ரெண்டிங். இல்லை அப்படின்னா ஒரே இடத்துல கன்சால்டேட் பண்ணுது. இந்த ட்ரெண்ட் ஆகி கீழே வர்ற மார்க்கெட்டு கன்சால்டேட் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த இடத்துல எதனா சப்போர்ட் இருந்ததுன்னா, அதே நேரத்தில் இந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணி கீழே போகிறதுக்கும் நிறைய வந்து வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ இங்கேருந்து வந்து நேற்றுக்கு வந்து செல்லாய் கீழே வந்துக்கிட்டே இருந்தது. இந்த செல்லாய் கீழே வரும்போது வந்து என்ன நம்ம பார்த்துருக்குறோம், ப்ரீவியஸ் ஹையை சேலஞ்ச் பண்ணவே பண்ணாது ப்ரைஸ். சரிங்களா? ஒரு ஹைக்கு வந்து போயிடுச்சு ப்ரைஸு. இந்த ஹையிலிருந்து இதை நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பேன், இருந்தாலும் ஒரு தொடர்ச்சிக்காக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த ஹைக்கு வந்தது ப்ரைஸு, இந்த ஹையை வந்து பிரேக் பண்ண முடியாமல் நெக்ஸ்ட் டைம் கீழே போயிட்டு வரும்போது ப்ரீவியஸ் லோ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலை. ஏன்னா இதை லோவாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது, அந்த ஹையை போய் கட் பண்ணணும். கட் பண்ணி புதுசாக ஒரு ஹை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ வரும்போது வந்து எது லோவோ அந்த லோவை தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்படி ரெண்டுமே வந்து கட் பண்ணலை அப்படின்னா இதுதான் லோ, அவ்வளோதான். அப்போ இந்த லோ வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸ் வந்து பண்ணியிருக்கக்கூடாது ப்ரைஸ். சரிங்களா? எப்போ காம்ப்ரமைஸ் பண்ணுதோ அதுலேருந்து வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த இடம் வரைக்குமே பையின்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். பை பை பண்ணுனீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், அடுத்தடுத்து இருக்கிற இந்த ஸ்விங்கில் இருக்கிற இந்த ஹைஸ் எல்லாத்தையும் வந்து அவன் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி மேலே வந்து போகணும். முக்கியமாக வந்து மேலேருந்து விழும்போது வந்து ஃபஸ்ட்டு ஸ்விங் ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஸ்விங்கோட ஹையை கட் பண்ணணும். கட் பண்ணிச்சுன்னா அப்படியே வந்து மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ப்ரீவியஸ் ஹைஸை கட் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு வந்து தொடர்ந்து வந்து கீழே வந்தான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஒரு ட்ரேடு எடுத்ததுக்கப்புறமா வந்து எவ்வளோ நேரம் பொறுமையாக காத்திருக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் அந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். அப்போ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக இந்த இடத்துல ஒரு லோ இருக்குது, மார்க் பண்ணி வச்சுருக்குறோம் நம்ம. அந்த லோ வரைக்குமே ப்ரைஸ் வந்துச்சு. அந்த லோவுக்கு கீழே வேகமாக போய் லிக்விடிட்டி கிராப்பும் பண்ணிடுச்சு. இங்கிருந்து வேகமாக கீழே வந்தது ப்ரைஸ். இந்த வேகமாக கீழே வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து ட்விட்டரில் வந்து சொல்லிடணும். ஸோ ப்ரைஸ் வந்து அந்த இடத்துக்கு வந்தது அப்படின்னா there is a chance கண்டிப்பாக வந்து expecting a quick move to grab the liquidity.
ஸோ குயிக்காக வந்து மூவ் ஆகி லிக்விடிட்டி கிராப் பண்ணிடும். அதுக்கப்புறம் தான் ட்ரெண்ட் லைனுக்கு வரும்னு நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல குயிக்காக வந்து மூவ் ஆகி ப்ரைஸு கீழே வரைக்கும் வந்து லிக்விடிட்டியை கிராப் பண்ணி இந்த இடத்துலையே அப்படியே நின்றுச்சுங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துலேருந்து எப்படி பிரேக் ஆச்சுன்னு பார்ப்போமா? மேலேருந்து கீழே வந்தது, ஒரு சின்ன புல் பேக்குக்கு அப்புறமா வேகமாக கீழே போய் லிக்விடிட்டிலாம் கிராப் பண்ணிச்சு, எல்லாம் ஓகே. மேலே வந்துச்சு, மேலே போக முடியல. கீழே இந்த க்ளோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ளோஸ் வரைக்கும் தான் வந்தது ப்ரைஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே போச்சு, இந்த ஹையை க கட் பண்ண முடியல. திரும்ப கீழே வரும்போது லோவை கட் பண்ண முடியல. அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, இதை வந்து கட் பண்ணி மேலே போகிறதுக்கான சான்சஸ் are high அப்படின்ட்டு. அப்போ நமக்கு என்ன ஒரே இது, இதை கட் பண்ணான்னா ட்ரெண்டு மாறிடும். இது இன்டர்னலாக வந்து இந்த ஹைக்கும் இந்த லோக்கும் உள்ள என்ன நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, இல்லைனா இந்த ஹையை கட் பண்ணக்கூடாது. எதை கட் பண்ணாலும் அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரைஸ் ரொம்ப மேலேருந்து வந்து வேகமாக கீழே வேறு வந்திருக்குது. ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருக்குது. முக்கியமாக தான் டே டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்டு வந்து அப்பில் இருக்குது. இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு ஃபால் ஆகிட்டுது ப்ரைஸ், அவ்வளோதான். இந்த ஃபால்லேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது எவ்வளோ மணி நேரமாக இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து இருந்தது தெரியுமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு மணி நேரம். நாலு மணி நேரம் ப்ரைஸ் இங்கே தான் இருந்தது. நீங்கள் சும்மா ஒரு இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு கீழே லிக்விடிட்டி கிராப் பண்ணிவிட்டு மேலே போகணும்னு எதிர்பார்த்து இந்த இடத்துல நீங்கள் ஒரு ட்ரேடு எடுத்துட்டீங்க. இந்த மேலேருந்து கீழே த்ரூ எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். இல்லைனா இந்த கேண்டல் க்ளோஸுக்காக வெயிட் பண்ணுறீங்க, கேண்டல் உள்ளே வந்து க்ளோஸ் வச்சோன்னா நீங்கள் ஒரு பை ட்ரேடை இந்த இடத்துல எடுத்துடுறீங்க. ஏதோ ஒரு அனாலிசிஸ் எடுத்துட்டீங்க. நீங்கள் இந்த trade எடுத்ததுக்கப்புறமா நாலு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஃபோர் ஹவர்ஸ். பத்து நிமிஷத்தில் ட்ரேட் பண்ணிடலாம், பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம பல லட்சங்களை சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து தாட் ப்ராசஸ் இருக்குதுங்க. டிரேடிங் அப்படி கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் லேர்ன் பண்ணுற வரைக்கும் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா ஒரே போர் தான். ஏன்? நாலு மணி நேரம் சும்மா தான் பார்த்துட்டு இருக்கணும். அவன் மேலே பிரேக் ஆகிறானா இல்லையா? அப்படி இல்லைன்னா இதுலேயே நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு வரும்போது வந்து செல் ட்ரேட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ரீவியஸ் லோக்கு வரும்போது ஒரு பை ட்ரேடாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கான்ஃபிடெண்ட்டாக பண்ணலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துலேருந்து பிரேக் ஆக போகுது. அது மேலேயும் பிரேக் ஆகலாம், கீழேயும் பிரேக் ஆகலாம். இந்த ஒரு தடவை மட்டும்தான் உங்களுக்கு லாஸ் வரும். புரியுதுங்களா? சும்மா ஒரு ஜென்ரலாக அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தடவை உங்களுக்கு லாஸ் வரதான் போகுது. ஒருவேளை கீழே பிரேக் ஆச்சுன்னா இந்த தடவை உங்களுக்கு வந்து லாஸ் வரதான் போகுது. இது எல்லாமே ப்ராஃபிட் தானே நம்மளுக்கு. மேலேருந்து கீழே வரதும் ப்ராஃபிட் தான், கீழேருந்து மேலே போகிறதும் ப்ராஃபிட் தான்.
அதனால தான் கன்சால்டேஷன் ரேஞ்சை விடவே விடாதீங்க, ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லுவேன். நிறைய பேர் வந்து கன்சால்டேஷன் வந்து ட்ரேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மேலே போகிற மாதிரி கீழே வந்துடுவாங்க, கீழே போகிற மாதிரி மேலே போயிடுவான் அப்படின்னு. ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். எப்போவுமே வந்து அந்த கடைசி விஷயத்தை வந்து தெரிஞ்சுங்க. என்ன ஆகிட போகுது பெருசாக, மேலே தானே போய் க்ளோஸ் வைக்கும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன், நான் அந்த ட்ரேடை நான் வெளியில் வந்துடுவேன், இந்த ட்ரேடை நான் ஹோல்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மனநிலையோடு நீங்கள் ட்ரேட் பண்ணி பாருங்கள். இந்த கன்சால்டேஷன் ரேஞ்சிலேயே நீங்கள் பெரும் பணத்தை வந்து சம்பாரிச்சிடலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் நினைக்கிற அந்த அந்த பெரும் பணம் ஒரு பத்தாயிரரூவா நீங்கள் சம்பாதிக்கணும், இல்லை இன்றைக்கி ஒரு ஆயிரம் டாலர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து அதுதான் உங்களுடைய ஹையஸ்ட் டார்கெட்னு வச்சுக்கோங்க. இதுலேயே நீங்கள் அதுக்கான வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போது நாலு மணி நேரமாக நீங்கள் ஒரு trade எடுத்துகிட்டு வெயிட் பண்ண, இல்லை நேற்றுக்கு நம்ம வந்து என்ன பார்த்தோம், மேலேருந்து கீழே வந்தது, இதில் வந்து நம்ம வந்து trade எடுத்த மாதிரி பார்த்தோம். ஸோ நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கும் போது இப்படி தான் இருந்தது. எவ்வளோ தூரம் வந்து க்ளோஸாக வந்தால் பார்த்தீங்களா, இதெல்லாம் எவ்வளோ நேரம் ஆச்சு, ஐம்பது நிமிஷம் ஆச்சு, ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆச்சு. ஃபிஃப்டி மினிட்ஸுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு நல்ல புல்லிஷ் கேண்டில், இதெல்லாம் குச்சி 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 குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரே சண்டை பையர்ஸ்க்கும் செல்லர்ஸ்க்கும். ஆனால் கடைசியாக வந்து செல்லர்ஸ் வந்து வழி விட்டுட்டாங்க. ஒரு நல்ல வால்யூம் கேண்டில், ஃபாலோ த்ரூ வந்து அவ்வளோ நல்லா இல்லை, இருந்தாலும் வந்து க்ரீனில் க்ளோஸ் வச்சுருக்குது, மேலேயே இருக்குது. அதனால் அடுத்தது வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக மேலே போச்சு. சூப்பரில். அப்போ இது என்ன ஆகும், பிரேக் ஆகி மேலே போயிடும். அப்போ நம்ம ட்ரேடு எங்கே எடுக்கலாம், இந்த இடத்துல அடுத்த கேண்டில் ஓப்பன் ஆகி நல்லா மேலே தான் பிரேக் அவுட் அப்படின்னு இந்த இடத்துல வந்து ட்ரேடு பை ட்ரேடு வந்து எடுக்கிறது. இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய தப்பு. எஸ், மேலேருந்து கீழே வந்தது, கன்சால்டேட் பண்ணிகிட்டே இருக்குது, இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது டபிள்யூ பேட்டர்ன், ரெண்டு தடவை ஈக்குவலாக வந்துட்டு equal low, double bottom, double bottom, பேரெல்லாம் ஞாபகம் வர மாட்டேங்குது. பேரை வச்சு என்ன செய்ய, இல்லை பேட்டர்னை வச்சு தான் என்ன செய்ய. அதனால தான் பேட்டர்னை வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுத்து கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பேட்டர்ன் கற்றுக்கலாம், ஒரு ஆதரவாக இருக்கும் உங்களுக்கு, ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ஆனால் எந்த இடத்துல trade எடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு மேலே போய் இப்படி க்ளோஸ் வைக்கிற மாதிரி இந்த இடத்துல இப்படி க்ளோஸ் வைப்பான். உடனே இது வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவ்வளோ ஷார்ப்பாகலாம் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண முடியாது. இது வந்து பிரேக் ஆகிடுச்சு, அதனால் நான் இந்த இடத்துல பை பண்ணுறேன்னு நீங்கள் நியாயமாக வந்து அந்த மாதிரி வந்து சொல்லலாம். ஏ இந்த இடத்துல நடந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து க்ளோஸ் வச்சுருக்கு, நான் பை பண்ணேன் மேலே போயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எல்லா நேரத்துலையும் நடக்காது. அதுவும் இந்த இடம் வந்து சரியான இடம் கிடையாது பை பண்ணுறதுக்கு. ஏன், ப்ரீவியஸாக அங்கே வந்தாலே மார்க்கெட் வந்து ரெசிஸ்ட் ஆகுது.
இப்போ எங்கே பை பண்ணணும்? கீழே, இங்கே இல்லைன்னா இங்கே கொஞ்சம் மேலே பரவாயில்ல, அதனால் தப்பு இல்லை. கீழே போச்சு அப்படின்னா இந்த இடத்தோட லாஸோட போயிடும். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணி ப்ரைஸ் நேராக கீழே வந்து இன்னும் கீழே இப்படி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இவ்வளோ பெரிய லாஸை நீங்கள் எடுக்கணும். அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் சப்போர்ட்டில் பை பண்ணுற மாதிரி வந்து ஐடியா வந்து பண்ணிக்கோங்க. ஐம்பது நிமிஷம் கழித்து மேலே போகிற மாதிரி போச்சு, ஆனால் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல என்ன ட்ரேட் எடுக்கலாம்? தைரியமாக எடுக்கணும்னா என்ன ட்ரேட் எடுக்கலாம்? செல் trade எடுக்கலாம், தப்பே இல்லை. செல் trade எடுக்கலாம். திரும்பவும் கூட வரும்போது செல் trade எடுக்கலாம், திரும்பவும் செல் trade எடுக்கலாம். இந்த தடவை ஃபெயிலியர், அவ்வளோதான். ஒன்று இங்கேயே ஃபெயிலியர், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய ஃபெயிலியர், அவ்வளோதான். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட் ஆச்சு. அதே மாதிரி வந்து இந்த பையும் அதே தான் ப்ராஃபிட்ஸ். சரி, இங்கே பிரேக் ஆக போகுது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சும்மா ஓரளவுக்கு வந்து உங்களால் கெஸ் பண்ண முடியும். எப்படி எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரீவியஸாக இங்கே ஹை இருக்குது, பையர்ஸ் ஆர்வமாக பை பண்ணி மேலே கொண்டுட்டு வர்றாங்க. இந்த இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகுது, எக்ஸாக்டாக வந்துட்டான். செல்லர்ஸ் உடனே மறுபடியும் கண்ட்ரோல் மேலேருந்து கீழே வரைக்கும் வந்திருக்காங்க. திரும்ப செல்லர்ஸ் வந்து கண்ட்ரோல் எடுத்து மார்க்கெட்டை கீழே கொண்டுட்டு வர முயற்சி பண்ணுறாங்க. கீழே வரைக்கும் வரல. எது ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, கொஞ்சம் முன்னாடியே வந்து மேலே வர மாதிரி இருந்தது, ஆனால் திரும்ப வந்து அங்கேயே வந்துட்டாங்க. ஸோ செல்லர்ஸும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கேருந்து திரும்ப வந்து மேலே போனவங்க பையர்ஸ் வேகமாக கொண்டு போயிருக்காங்க. எங்கே போயிட்டாங்க? அங்கேயே போயிட்டாங்க. எந்த இடத்துலேருந்து லாஸ்ட் டைம் ரிஜெக்ட் ஆச்சோ அந்த இடத்துக்கு போகிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க பையர்ஸ். அப்போ அங்கிருந்து செல்லர்ஸு கீழே கொண்டுட்டு வர பார்க்குறாங்க மார்க்கெட்டை. ஆனால் இவ்வளோ தூரம் தான் கொண்டுட்டு வர முடிஞ்சது. இந்த இடத்துலேருந்து பையர்ஸ் மறுபடியும் வந்து எடுத்துக்கிட்டாங்க மார்க்கெட்டை. அப்போ என்ன அர்த்தம்? பிரேக் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தடவை பிரேக் ஆகிடுவான்ப்பா கன்ஃபார்மாக அப்படின்னு எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க? இந்த தடவை இங்கேருந்து வரும்போதும் வந்து இங்கே வந்து தொட்டுட்டாங்க பாருங்கள், மேலே வரைக்கும் வந்துட்டாங்க. பையர்ஸ் ஒரு ஒரு தடவையும் மார்க்கெட்டை மேலே கொண்டுட்டு வரும்போது மேலே வரைக்கும் வந்துடுறாங்க. செல்லர்ஸ் எல்லாம் அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தே ட்ரையிங், முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனால் கீழே வரைக்கும் போகல, அந்த அளவுக்கு கூட ஸ்ட்ரென்த் இல்லை. அப்போ நெக்ஸ்ட்டு ஒரு தடவை வந்து இங்கேருந்து பிரேக் ஆகிடும்னு நினைக்கும் போது வந்து மறுபடியும் செல்லர்ஸ் வந்து கீழே கொண்டு போகிறாங்க. இது வந்து கடைசி முயற்சி. கீழே இந்த லோக்கு வரல பார்த்தீங்களா? ஒரு ஒரு தடவையும் வந்து பையர்ஸ் வந்து இங்கே கொண்டு போக முடியுது அவங்களால. ஆனால் செல்லர்ஸால் இந்த லெவலுக்கே, அதாவது ஏற்கனவே அவங்க போய் தொட்ட லெவலையே திரும்பி வந்து மார்க்கெட்டை கொண்டுட்டு வர முடியல அவங்களால. ட்ரை பண்ணுறாங்க, முடியல.
அப்போ யார் வந்து பலமாக இருக்கிறா? பையர்ஸ் தான் பலமாக இருக்கிறான். இதே இதுதான் உங்களுக்கு வந்து செல்லாகி போகும்போது இந்த மாதிரி தான் நடக்கும். இப்படி இப்படி மேலே மேலே போயிட்டு வரும், ப்ரைஸு இவ்வளோ தான் போகும். அப்புறம் மறுபடியும் வந்து மேலே வரைக்கும் போகிற மாதிரி காட்டுவான். அப்புறம் கீழே நல்லா வரும், கீழே பிரேக் ஆகிற மாதிரி காமிச்சிட்டு அப்படி உள்ளே போய் க்ளோஸ் பண்ணி உள்ளே மறுபடியும் வந்து மேலே போவான். அடுத்த தடவையும் அதே மாதிரி வந்துட்டு போக மாட்டான் மேலே. அடுத்த தடவை சின்னதாக இப்படி வர மாதிரி வரும், அப்படியே மொத்தமாக இப்படி கீழே போயிடுவான். இது என்னாச்சு? பையர்ஸ் கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை. இவ்வளோ தூரம் மார்க்கெட்டை கொண்டு போக முடியல. ஏற்கனவே அவங்க அவ்வளோ தூரம் கொண்டு போயிருந்தாங்க, ஆனால் திரும்ப வந்து அவ்வளோ அவ்வளோ தூரம் அவங்களால கொண்டு போக முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த ஹைக்கே கொண்டு போக முடியல மார்க்கெட்டை. பையர்ஸ் அவ்வளோ வீக்காக இருக்காங்க. இப்படி தான் வந்து யார் பலசாலி அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டில் கேண்டிலை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். எவ்வளோ வால்யூமோட கட் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? சரி, இவன் கட் பண்ணி எங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கிறான்னு சும்மா வந்து செக் பண்ணி பார்க்குறீங்களா? முதல் லெவல் இங்கே வரணும் நம்மளுக்கு. ஏன்னா மேலேருந்து கீழே வந்து ஒரு புல் பேக்கு, அடுத்த புல் பேக்கு, அடுத்து தான் கீழே போயிட்டான். இந்த புல் பேக்கை பிரேக் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வந்துச்சு ப்ரைஸு. ஆனால் கரெக்டாக அந்த லெவலில் வந்து நின்னா பார்த்தீங்களா? நின்றுட்டான்ல, மேலே தான் போகிறான், இல்லைன்னு சொல்ல உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறான். இந்த இடத்துக்கு வந்தோன்னா செல்லர்ஸ் இங்கே வந்து கொஞ்சம் பேர்னா சரிறாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் லெவலில் கொஞ்சமாக செல் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இங்கே இருந்து பை பண்ணி கரெக்டான இடத்துல வந்து பையை எடுத்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இவ்வளோ தூரம் போனோன்னா இந்த ரெட் கேண்டில் பார்க்குறீங்களா, உடனே வெளியே வந்துடுறது, உடனே புக் பண்ண. அவன் கீழே போயிட்டானா, அவன் தான் மேலே இருந்து கீழே வந்திருக்கிறானே. ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் தானே இருக்குது. ப்ரீவியஸ் லோ எங்கேயோ இருக்குது, இங்கே இருக்குது. நீங்கள் ப்ரீவியஸ் லோவில் தான் ட்ரேடே எடுத்துருக்கிறீங்க. தப்பு சொல்ல மாட்டான், நீங்கள் புக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த ப்ராஃபிட்டே போதும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. அந்த ரிஜெக்ஷன் லெவல்லாம் நீங்கள் நீங்கள் ப்ரைஸ் இங்கே பிரேக் ஆகணும்னா ஹாப்பி ஆகக்கூடாது, எக்ஸைட் ஆகக்கூடாது. அப்பா நான் ட்ரேட் எடுத்த மாதிரியே நடக்குது, super, I'm gonna make money. இல்லை, அடுத்து எங்கே வரைக்கும் போவான், அடுத்து எங்கே போவான், அடுத்து எங்கே போவான், எங்கேருந்து பாசிபிள் ரிஜெக்ஷன் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். கரெக்டாக ஹைஸை வந்து கட் பண்ணிட்டு மேலே போகிறானா. இதெல்லாம் ஆரம் பிகினர்ஸ் பயமாக இருக்கிறவங்களாம் வந்து இங்கே வந்து பை பண்ணிவிட்டு இந்த ரெட் கேனில் பார்த்தோன்னா க்ளோஸ் பண்ணுறவங்களாம் வந்து அந்த பிகினர்ஸ் மார்க்கெட்டு இப்போ தான் புதுசாக வந்துருக்குறாங்க. ஒரு ரெட் கேனில் பார்த்தாலும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்ஃபேக்ட் இந்த கேண்டில் வந்து இவ்வளோ தூரம் வந்தால் கூட நெவர் வரி அபவுட் it. ஏன்னா உங்கள் ட்ரேடு இங்கே இருக்குது, என்ன ஆகிட போகுது, கீழே போய் இப்படி க்ளோஸ் வைப்பான், அவ்வளோதானே, இந்த ட்ரேட் நமக்கானது இல்லை அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான்.
ஓகே, அப்போ ப்ரைஸ் மேலே போகுது, எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆச்சா? அப்போ அடுத்த லெவல் வந்து எங்கே போக வாய்ப்பு இருக்குது? ஃபஸ்ட்டு இங்கே, அடுத்து வந்து இங்கே. இந்த லெவலுக்கு போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகுமா? ஆகுது. இங்கெல்லாம் நான் செல் ட்ரேட் எடுக்கவா? சின்ன சின்னதாக வந்து செல் வருதுல்ல, நான் செல் ட்ரேட் எடுக்கவா? அதுதான் கவுண்டர் ட்ரேடு பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த கவுண்டர் ட்ரேடு அப்படிங்கும்போது வந்து மார்க்கெட்டு மேலே தான் போயிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் ஆப்போசிட்டில் ட்ரேட் எடுக்கிறீங்க. இந்த ஆப்போசிட்டில் ட்ரேட் எடுக்கும்போது ஆரம்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வால்யூம் இருக்கும். ஒரு சின்னதாக செல்லர்ஸ் உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க, மறுபடியும் வால்யூம் எப்படி வருது பாருங்க. சின் செல்லர்ஸ் வந்து இதை கம்பேர், இந்த இடத்த நீங்கள் கம்பேர் பண்ணுற போது இந்த இடத்த கம்பேர் பண்ணிங்கன்னா செல்லர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்? ஏன்னா ப்ரைஸ் இவ்வளோ தூரம் வந்து விழுந்திருக்குது, இந்த இடத்துலேருந்து கண்டிப்பாக செல் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிச்சிருக்கலாம். இப்போ நம்ம இங்கே இருந்தாலும் மற்றவங்க எப்படிலாம் யோசிப்பாங்க அப்படின்னு மைண்ட் ரீடிங் பண்ணணும். மற்ற ட்ரேடர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓகேவா? அப்போ இந்த இடத்துல அதனால தான் செல் அதிகமாச்சு. கொஞ்சம் இதை கம்பேரிட்டிவ்லி இங்கே இருக்கிற செல்லர்ஸ்க்கும் இங்கே இருக்கிற செல்லர்ஸ்க்கும் வித்தியாசம். அதே மாதிரி இங்கே இன்னும் கூட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல செல்லிங் ஆக்டிவிட்டி நல்லா இருக்குது. ஆனால் இந்த ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, அதுக்கு கீழே லோ இங்கே இருக்குது, அதுக்கு கீழே லோ இங்கே இருக்குது. அப்போ இவன் என்ன பண்ணணும்? இது வரைக்குமே பை தான் நமக்கு, அதெல்லாம் கவலையே கிடையாது, ஜாலியாக பண்ணலாம். பெரிய பெரிய பேரிஷ்னஸ் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பெரிய பெரிய பேரிஷ்னஸ் வந்தது ஃபாலோடு பை ஒரே ஒரு புல்லிஷ் கேண்டில் உடனே என்ன பண்ணுச்சு, இந்த லோவையே கட் பண்ணல, இதுக்குள்ளே இருக்கிற பேட்டர்ன் சொல்கிறேன். இது வந்து மெயினாக வந்து மேலே போயிட்டு இருக்குது. இந்த பேட்டர்னுக்கு உள்ளே இருக்கிற அதுவும் வந்து படிக்கட்டில் தான் போகும், கட் பண்ணவே இல்லை, அவன் பாட்டு வந்து மேலே போயிட்டே இருக்கான். எங்கே வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அல்டிமேட்டாக நமக்கு இவ்வளோ தான் லெவல். ஒரு வேளை நீங்கள் கீழே பை பண்ணியிருந்தீங்கன்னா டார்கெட்டுன்னு இதை வந்து செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரீவியஸ் லோக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். இது ஏன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண எல்லா சார்ட்லேயும் இதுதான் நடக்குது. நீங்கள் எப்படி வந்து டார்கெட்டை வந்து செட் பண்ணுறதுன்னு வந்து கேட்குறீங்க. இந்த டார்கெட் வந்து இந்த மாதிரி வந்து ப்ரீவியஸ் ஹைஸ்லேயும் நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம் பயமாக இருந்தால், இல்லைனா எக்ஸ்ட்ரீம் ஹைக்கு வந்தோன்னே நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம். அதாவது இன்னித்த ஹை, டேஸ் ஹை. இல்லை அப்படின்னா இன்னும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த லோவை கட் பண்ணல, இந்த லோவை கட் பண்ணல, இந்த லோவை கட் பண்ணல, இங்கே கட் பண்ணல, இங்கே கட் பண்ணல. ஏன் இதை வந்து இப்படி சொல்கிறோம்? இந்த லோவை எப்போ கட் பண்ணுதோ அப்போ வந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் என்ன பண்ணுவான், ஹையே ஹை ஹைன்னு வச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
ஒருவேளை இந்த இடத்துல நீங்கள் எக்ஸ்ட்ரீம் ஹைன்னு நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? கரெக்டாக ப்ரைஸு கீழே போச்சு. என்ன பண்ணணும்? இன்னும் கீழே போகணும். இந்த லோ இந்த லோ இந்த லோவுக்கு கீழே இப்படி போயிட்டு இப்படி வந்தானா தான் கீழே போவோம். இந்த மாதிரி போகாமல் இங்கே இருந்தே ப்ரீவியஸ் லோக்கே போகாமல் இந்த மாதிரி மேலே வந்தானா இம்மீடியட்டாக நீங்கள் அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறது நல்லது. இல்லை நான் பார்க்க வச்சுட்டு இருப்பேன் மறுபடியும் போயிடும் அப்படி இப்படி உங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த கேண்டலில் நீங்கள் வெளியில் வந்துடணும். ஏன்னா உங்கள் ரூலுக்கு ஆப்போசிட்டாக போயிடுச்சு. நீங்கள் ட்ரேடு இங்கே எடுத்துருக்கிறீங்க எக்ஸ்ட்ரீம் லெவலுன்னு சொல்லிட்டு செல் ட்ரேடு, ப்ரைஸு மேலே பிரேக் ஆகி போயிடுச்சு. ஒன்று இந்த சிக்னலை கவனிக்க தெரியணும். சிக்னலை கவனிக்க மாட்டேன் நம்ப மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும். சரிங்களா? அது இல்லாமல் கீழேருந்து நீங்கள் பையில் வந்துட்டீங்க, எந்த இடத்துல தான் நான் க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னா அப்படியே போயிட்டே இருக்கிறேன். லோவை கட் பண்ணல. எப்போ லோவை கட் பண்ணுறோன்னா அப்போ தானே நமக்கு வந்து அது வரைக்கும் என்ஜாய் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்தது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து ப்ரீவியஸ் ஹை. இந்த ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ண முடியாமல் ரிஜெக்ட் ஆகி வர்ற மாதிரி வந்தது ப்ரைஸ். ஃபஸ்ட்டு டைம் இப்படி மேலே போச்சுன்னா இப்படி கீழே வருது, அப்புறம் மேலே போச்சுன்னா கீழே வருது, அப்புறம் மேலே போக முடியாமல் கீழே வர்ற மாதிரி ட்ரை பண்ணான். ஆனால் என்னாச்சு, இங்கேருந்து திரும்ப போய் இன்னொரு ஹை வந்து வச்சாச்சு. அப்போ இந்த ஹையோடைய லோ எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்குது. சாரி, இந்த ஹையோடைய லோ வந்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ப்ரைஸ் இப்படி வந்து மேலே போச்சு, கொஞ்சமாக கீழே வந்துட்டு இப்படி வந்து மேலே போயிருக்கு. ஓ சாரிங்க, இந்த ஹையோடைய லோ வந்து இங்கே இருக்குது. அதான் இது மாதிரி நீங்கள் வரைஞ்சி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த ஹை இங்கே இருக்குது, அதுக்கு ஒரு புல் பேக் இங்கே வந்துட்டு நேராக ப்ரைஸ் வந்து இங்கே தான் போயிருக்கு. இதுதான் ஹை. இதுதான் இந்த ஹையோடைய லோ. இதுதான் இந்த ஹையோடைய லோ இங்கே இருக்குது, இந்த ஹையோடைய லோ இங்கே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து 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 பார்த்துக்கணும். இதெல்லாம் இன்டர்னலாக நடந்த ஒரு விஷயம். இந்த ஹையோடைய லோ இங்கே இருக்குது, இதை கட் பண்ணி மேலே போச்சு பார்த்தீங்களா? புதுசாக ஹை வச்சுதா, புதுசாக ஹை வச்சோன்னா ஒரு புல் பேக் வர்றான்ல, அதுதான் லோ. மறுபடியும் மேலே போகும்போது இந்த ஹையை கட் பண்ணி மேலே போகிறான்னா, புதுசாக ஒரு ஹை வச்சுருக்கானா, அந்த ஹையோடைய புல் பேக் எங்கே இருக்குது? இதுதான் லோ. அடுத்த ஹையோடைய லோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதை தான் கால்குலேட் பண்ணணும். அப்போ மேலே வந்து தொடர்ந்து வந்து போயிட்டு இருந்தவன் டக்குன்னு வந்து இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும், ஏன்னா இங்கேயே அதை பண்ணனான், மேலே வரைக்கும் போயிட்டு கீழே வந்து மேலே போக முடியாமல் கீழே வந்தான் ஃபஸ்ட் டைமு. செகண்ட் டைமு இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து பண்ணுறான். மேலே போக முடியாமல் இந்த ஹைக்கு வந்து போகணும், போக முடியாமல் கீழே திரும்ப வந்து வர்றான். நமக்கு என்ன, நமக்கு வந்து அவன் இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஏன் அந்த மாதிரி? ஏன்னா இந்த ஹையோடைய லோ இதுதானே, இந்த ஹையோடைய லோ இதுதானே. அப்போ இதை கட் பண்ணாதான் கீழே போயிடும், சான்ஸ் இல்லை. ரொம்ப தூரமாக மேலே வந்தான், எக்ஸ்ட்ரீம் ஹையெல்லாம் கிராஸ் பண்ணி மேலே போயிட்டான்.
அப்போ அங்கேருந்து வந்து கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. இந்த லோவை கட் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்கிறான், மறுபடியும் இந்த இடத்து இந்த இடம் வரைக்குமே பை தான். இந்த இடத்துக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா மட்டும் எக்ஸிட் பண்ணால் போதும். அப்போ என்னாச்சு, இங்கேருந்து மறுபடியும் மேலே போயிடுச்சு. எதுக்கு மேலே வந்து போகணும், இதுக்கு மேலே போச்சுன்னா மறுபடியும் இன்னொரு ஹை வச்சிட்டான்னு அர்த்தம். அப்போ இந்த ஹையோடைய லோ எங்கே இருக்குது, கீழே இருக்குது. அப்போ இதுதான் லெவல் இப்போதைக்கு வந்தான்னா. அப்போ நேற்றுலேருந்து ஹை வச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து மேலே போய்கிட்டே தான் இருக்குது. இன்னும் கூட அவன் வந்து செல்லில் வந்து திரும்பலை. அப்போ இப்படியே போய்கிட்டே இருப்பானா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தான். எப்போவாச்சும் கண்டிப்பாக லோவை கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோவை கட் பண்ணிட்டான் அப்படின்னா முடிஞ்சுது, அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து கீழே தொடர்ந்து வந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இந்த லெவல்ஸை கட் பண்ணுற வரைக்கும் எப்படி பிஹேவ் பண்ணிடுது. இந்த லெவலை கட் பண்ணோன்னா ஒரு சின்னதாக இப்படி இருக்குது, புல் நல்ல ஒரு புல் கேண்டிலாக வந்து மேலே போயிருக்குதா. இந்த இடத்துல பையிங் ஆக்டிவிட்டி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல இன்னும் மேலே போகிற மாதிரி போனானா, ட்ராப் பண்ணானா, ட்ராப் பண்ணி என்ன பண்ணியிருக்கான், டோட்டலாக கீழே வரும். சுத்தமாக வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் கூட இல்லாமல் நேற்றுலேருந்து பையர்ஸை வந்து ரூல் பண்ணாங்க மார்க்கெட்டை. ஆனால் இப்போ என்னாச்சு, செல்லர்ஸ் கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க மார்க்கெட்டை. இன்னும் வந்து செல்ல ஆகலை மார்க்கெட். செல்ல ஆகணும்னா என்ன பண்ணணும், கீழே வரணும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ட்ரெண்ட் லைன்லாம் வந்து போடுவோம். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து போட்ட உடனே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே வரும்போதெல்லாம் பார்த்தீங்களா கரெக்டாக வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகுது. அப்போது ப்ரைஸ் வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் எடுக்கிறதுனால இந்த இடத்த பிரேக் பண்ணி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருப்போம் நம்ம. இது என்ன, இது லோவை கட் பண்ணல, அவ்வளோதான். மேலேருந்து வர்றான் எல்லாம் சரிதான், ஆனால் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணல. நீங்கள் ட்ரெண்ட் லைன் போட்டோன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து தெரியுது. அதுக்கு தான் ட்ரெண்ட் லைன் போடுறோம். நம்ம ட்ரேடு எடுக்கிறதுக்கு ட்ரெண்ட் லைன் போடல. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ண உடனே மேலே போயிடுங்கிறதுக்காக ட்ரெண்ட் லைன் போடல. சில பேர் அப்படி தான் புரிஞ்சுக்கிறீங்க. ட்ரெண்ட் லைன் வந்து ஒரு சும்மா ஒரு நமக்கு அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரெண்ட் லைன் வந்து போடுறோம். ஓ, இப்படி வந்து நடந்துட்டு இருக்குதா, ஓகே ரைட்டு. இப்படி வந்து போயிட்டு இருக்குது, ப்ரெஷர் பில்டப் ஆச்சு, இங்கேருந்து பிரேக் ஆகி மேலே போச்சு. ஆனால் இதிலலாம் ட்ரேடு எங்கே எடுக்கலாம் அப்படின்னா அந்த ப்ரீவியஸாக கீழே வரைக்கும் வருது பார்த்தீங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லோவில் வந்து எடுக்கலாம். என்னது ட்ரெண்ட் லைனில் ட்ரேட் எடுக்க வேணாம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா இல்லை, இந்த லோ தான். அதுதான் இந்த லோவில் நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்துக்க வேண்டியது. எது உங்களுக்கு ஸ்டாப்பு, இதுதான் ஸ்டாப்.
இதுக்கு பக்கத்தில் ட்ரேடு, அவ்வளோதான். ட்ரெண்ட் லைனில் ட்ரேடு இல்லை, இதுக்கு பக்கத்தில் ட்ரேடு, இதுக்கு பக்கத்தில் ட்ரேடு. ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வேணால் எச்சரிக்கை மணி. அதுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா கீழே இன்னும் போயிடுவான். அதை வந்து கவனத்தில் வந்து வச்சுக்கணும். இப்போ எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது? இந்த இடத்துலேருந்து ஒருவேளை மறுபடியும் கொஞ்சமாக க்ரீன் ஆகி மேலே போகிற மாதிரி ட்ராப் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட கீழே வரலாம். ஸோ உங்களுக்கு அந்த அந்த வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா, ஒரு ட்ரேடு எடுத்த பின்பு நடக்கும் உளவியல் சார்ந்த விடயங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா வரும், எப்படி ட்ரேட் எடுக்கலாம். நேற்றுலேருந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி, நேற்று லீவுங்கிறதுனால இதை உங்களுக்காக நான் வந்து ஃபாலோ பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி நான் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் வீடியோ போடும்போது இதை பற்றி இன்னும் கூட வந்து வேறு மாதிரி கூட என்னால் வந்து சொல்ல முடியும். நான் அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஸோ நம்மளுக்காக வந்துட்டு இது சார்ட்டு, இந்த சார்ட்டில் நான் ட்ரேட் பண்ண போகிறதில்ல, இதெல்லாம் நான் பார்த்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. எல்லா சார்ட்லேயும் இதுதான் நடக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், எப்படி அந்த ட்ரெண்டை ரைட் பண்ணலாம், கடைசி வரைக்குமே எப்படி ரைட் பண்ணலாம், எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் எப்படி வந்து ரொம்ப காமாக வந்து பார்த்துட்டு உட்காந்துருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து கேளுங்க. நான் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பதில் கொடுக்க வந்து பார்க்குறேங்க. ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக என்னோட வந்து இந்த பதிவை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.